பிரம்ம ஸ்ரீயம் நித்யானந்தரால் பிறவி பயனை
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
எந்த பிறவியில் தவமிருந்தோமோ இந்த பிறவியில் உமை கண்டோம். பிரம்ம ஸ்ரீயம் நித்யானந்தரால் பிறவி பயனை யாம் கண்டோம். எந்த பிறவியில் தவமிருந்தோமோ இந்த பிறவியில் உமை கண்டோம். மலேசியாவின் மக்கள் நாங்கள் தெய்வ நிலையில் உமை வைத்தோம். மலேசியாவின் மக்கள் நாங்கள் தெய்வ நிலையில் உமை வைத்தோம். மனித தெய்வமே.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மாங்க சாமி சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் கஞ்சநாயக்கன்பட்டி கிராமம், கடற்காட்டிலிருந்து வந்துக்கிறேன்.
ம் சொல்லுங்க சாமி.
கோழி வாக்கம் போய் ஒரு உபதேசம் வாங்கிட்டு வந்தேன். உபதேசம் வாங்கிட்டு வந்து ஒருத்தர் பண்றேன்னா பண்ண சொல்லி விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி விட்டாங்க. திருப்பி திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி பத்து நாள் கழிச்சு திருப்பி ஆரம்பிச்சாலும் திருப்பி நிறுத்தினாங்க.
ம்
சரி, இதுக்கு மேல வந்து நாம மூணாவது டைம் ஆரம்பிச்சா அது கண்டினியூவா போய்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு எப்ப சமயம் கிடைக்குதோ அதுல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். அப்புறம் திருப்பி பல வாசனையிலேயே இருந்தேன்.
சரிங்க.
பார்க்க போனா ஐயா சொல்லிக்கிறாரு, குடும்பத்தை ஒரு கையில போய் கடவுள் ஒரு கையில புடின்னு சொன்னாரு. ஆனா பார்க்க போனா நாம குடும்பத்தை ஒரு கையில விட்டு குடும்பத்தை விட்டுட்டு கடவுளை மட்டும் தான் பிடிக்கணும் இருக்குது. அதுலயே இருந்தேன். அப்படியே இருந்துட்டே இருந்தேன். அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சுதான் கண்டினியூ ஆரம்பிச்சுட்டேன். இதுக்கு மேல இது தான் முக்கியம், குடும்பம் தேவைன்னு நான் அந்த நிலைக்கு வந்தேன். கடைசியா வந்து எங்க வீட்டுலயே வந்து ஐங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் ஐங்களே வந்து பாடம் பண்ணிட்டா எல்லாம் எழுப்பி விடுவாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு மிஸ் ஆனா கூட எழுப்பி விடுவாங்க.
இல்லை சாமி, இதுல வந்து ஐயா சொன்னது என்னன்னா, நமக்கு ஆண்டவர் ரெண்டு கை கொடுத்துருக்கோம். ஒரு கையில குடும்பத்தை போய் ஒரு கையில கடவுளை புடின்னு சொன்னாரு. ஆனா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு கடவுள் கடவுள் வந்து எந்த விதத்துல கை விட மாட்டா, குடும்பம் வந்து கை விட்டுரும், தூக்கி போட்டுரும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சம்பாரிச்சு கொடுக்குறியோ அது வரைக்கும் தான் உனக்கு பாத்துக்குவாங்க. நீ ஒரு ஸ்டேஜ் போய் ஒரு உங்ககிட்ட ஒரு பத்து ரூபா வரலன்னா உனக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க, இது வராத கேசம் தூக்கி போட்டுருவாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் கடவுளை பிடிக்க சொன்னாங்களோ, எடுத்த உடனே கடவுள் பிடிக்க சொல்லி சொல்லவே கிடையாது. கடவுளை பிடிக்கவும் முடியாது.
அது வந்து அதான் பாடம் பண்ணவே சொல்ல விட மாட்டேங்கிறாங்க.
அது வரும் சாமி. இது வந்து இது வந்து கடவுள் விஷயம்ன்றது வந்து இது வந்து பெரிய விஷயம்.
அதுக்குதான் என்ன பண்றது?
மற்ற அதாவது வந்து போய் படிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், அதுக்கு எப்படி வேணாலும் செலவு பண்ணலாம். கடவுள்கிட்ட அருள் பண்றது வந்து அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காதுங்க. அது நம்ம துன்பப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு தலை அவ்வளவு கசிந்து உருகுனா மட்டும்தான் கடவுளுடைய பார்வை நம்ம மேல விழும்.
அது வந்து அந்த நேரத்தை உள்ளனா சிவன் வந்து சாதாரணமா வந்து அவன் மனைவி மக்களையே பயங்கரமா அந்த சோதனைன்றதை வச்சுதான் அவன் ஏத்துக்குவான். கடவுள் எடுத்த உடனே சாதனை ஒரு வாரம் கூட்டி வச்சுக்க மாட்டான். நம்ம மேல அதிகமான அழுக்கு இருக்கு, அந்த அழுக்கெல்லாம் கழியணும். அப்ப வந்து அது துன்பமாக தான் வர செய்யும். எல்லாம் பல வழியில அந்த தடுக்கு தான் செய்யும். அதுலயும் மீண்டு வெளியே வரணும். அது எடுத்த உடனே வரணும்னா எப்படி சாமி வரும் சொல்லுங்க?
அப்புறம் எங்க வீட்டுல என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறாங்க, இது மாதிரி பண்ண சொல்லி விடக்கூடாது, அதுக்கெல்லாம் வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க, இப்ப போகலனாலும் இருக்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அப்படி ஒரு பயன்படுத்தி வச்சுட்டு இருந்தாங்க.
ம் அதாவது வந்து இது வந்து கர்ம வினை சாமி, ஊழ்வினை கர்ம வினை எல்லாம் சொல்லுவாங்க, தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும், தலையெழுத்து இருந்தா மட்டும்தான் போக முடியும், போக முடியாது. எத்தனை பொண்டாட்டி மாதிரி புருஷனை வச்சு அடி அடி அடிக்கிறாங்க, வாங்கி உட்காந்துக்கிறாங்க. எத்தனை புருஷன் மாதிரி பொண்டாட்டி வச்சு சாத்துறாங்க, பொண்டாட்டி வாங்கி உட்காந்துக்கிறாங்க. ஏன் அவங்கள ஓடல, ஏன் சாவல? அவங்களோட கர்ம வினை அது வாங்குற வரைக்கும் வாங்கி தான் ஆகணும்.
அதான் நான் இப்ப கேட்டேன், இப்ப பாடம் பண்ணி சொல்லி விடுறியா, எத்தனை நாள விட சொல்ல, இவ்வளவு நாள் என்னை தடுத்த அப்படின்னு இப்படி எல்லாம் சொல்லி என்னை பயன்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அதுதான் சாமி.
அதனாலதான் நான் வந்துருக்கல.
அதாவது இப்போ பூமியில இருந்து தங்கம்னு ஒண்ணு வருது. தங்கத்தை எடுத்தோடனே நம்ம போட்டுக்க முடியாது. அது ஆறு முறை புடம் போடணும். ஆறு முறை புடம் போடணும்னா சும்மா போட்டு இதுல அது நெருப்புல போட்டு குவாட்டி அதுல இருக்கிற துன்ப அந்த இருக்கிற கழிவெல்லாம் போக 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 தான் சுத்த தங்கமே வரும். அந்த சுத்த தங்கம் வந்தாலும் அதுல இருந்து செம்பை கலந்தா மட்டும் தான் நகையை போட்டுக்க முடியும். அப்ப அது எவ்வளவு துன்பப்பட்டு வருது, அவ்வளவு துன்பப்பட்டு வந்தாதான் எல்லாம் நகையை போட்டுக்க முடியுது. அதே மாதிரி மனுஷனும் வந்து பல துன்பப்பட்டு துயரப்பட்டு எல்லாம் கஷ்டப்பட்டு வந்தா மட்டும் தான் ஜொலிக்க முடியும். எடுத்தோடனே சாதாரணமா வர முடியாது. ஒவ்வொரு பெரிய பெரிய மனுஷனும் அதாவது நியாயமான பாதையில வந்து ஜெயிச்சோன்னு போற மாட்டா பயங்கரமான துன்பப்பட்டு தான் வந்திருப்போம். எடுத்தோடனே சுகமா வந்தோம் எவனும் கிடையாது. அது மாதிரி இறைவன் வந்து நம்ம எவ்வளவு எவ்வளவு கஷ்டத்தை எவ்வளவு எவ்வளவு துன்பத்தை கொடுக்கணும் அவ்வளவுக்கு அவ்வளவு மேன்மை இருக்குதுன்னு நம்பணும். ஆனா அதை நம்பலைன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
சில பேர் ஆண்கள் வந்தாலும் தான் பொம்பளைங்க வந்து இப்படித்தான் தடுக்கிறாங்க, ஒண்ணும் பண்ணக்கூடாது.
அதுதான் அது உங்க உங்களோட அதாவது இதுல என்னன்னா அது உங்களுடைய கர்ம வேணை, அதை வந்து தடுக்குவாங்க. நாம அதுல இருந்து நம்ம வைராகியமா இதுல இருந்து போய் ஜெயிக்கணும்னு வந்து வரும்போது அது தானாவே இப்ப நீங்க சொன்னீங்க பத்தியா அந்த வைராகியம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆகி போச்சுல.
அதான் வைராகியமா அந்த ரெண்டு மாசம் பண்றதுனால அந்த வைராகியத்தோடயே இருந்தேன்.
அதே மாதிரி அது வந்து தானாவே இறைவன் என்ன பண்ணா நீ கரெக்டா போறியா உனக்கு பல இடர் வரும்.
ஆஹ்
அதாவது எப்பயுமே வந்து ஒரு அதாவது துன்பமான பாதை போனா ஒரு துன்பமான பாதை ஒண்ணு வரும், ஒரு இன்பமான பாதை போனா ஒரு துன்பமான பாதை வரும். ஒரு நல்ல மனுஷன் வந்து தண்டனை கொடுக்கவே முடியாது. எதனா ஒரு தப்பு பண்ண தண்டனை கொடுக்க முடியும். இறைவன் அதனால எதனா ஒரு கொடுத்து இவன் தப்பு பண்ண வச்சு மாட்ட வச்சிடறான். அது நீங்க கரெக்டா நல்ல வழியில போகும்போது எதுக்கு சரி கொள்ள முடியாது, கரெக்டா ஜெயிச்சு வந்துடலாம். ஆனா தீய பாதையில போனா எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி உந்தா எழவே முடியாது.
அதான் அந்த ரெண்டு மாசமும் ஐயாவுடைய நினைவிலேயே தான் இருந்தேன். எப்படியா இருந்தாலும் இது வந்து ஐயா நீ தான் என்னை கொண்டுட்டு வரணும், எனக்கு வந்து இதே தான் எனக்கு இது இந்த பாடம் பண்ணணும் அப்படின்னு.
இல்ல இறைவனோட இப்ப அந்த இப்ப வந்து குருவே வந்து இறைவனா இறைவன் தான் குருவா வரான், குரு தான் இறைவனு. குரு என்ன வேஷம் போனார், இறைவன் எப்படின்னா குரு வேஷத்துல தான் வரான்வாங்க. அந்த மாதிரி குருவை நம்பி பண்ணும்போது கண்டிப்பா எல்லாமே வெற்றி சக்சஸ் தான் ஆகும் சாமி. தோல்வி என்ற பேச்சுக்கே வரதில்லை. குருவோட அருள் கிடைச்சா இறைவனோட அருள் ஈஸியா கிடைச்சிரும். ஆனா இறைவனோட அருள் கிடைக்குன்னா சாதனம் கிடைக்காது. நம்ம குருவையில பிடிச்சா ஈஸி சாமி.
ஒரு ஊர் கரடுமுரடான பாதையில ரோடு போட்டு வச்சா ரோடு மேல எவ்வளவு அழகா நடக்கலாம்ல. அந்த கரடுமுரடான பாதையில ரோடு போடுறதுதான் குரு. அழகா ரோடு போட்டு வச்சா நம்ம அழகா நடந்து போயிடும். இப்ப நான் இப்ப நான் கூட அது மாதிரி தான் பண்றேன்னு வச்சுங்களேன். எங்க குரு வழி கண்ணான்னு உட்காந்து இன்னைக்கு அழகா பண்றேன்ல, அந்த மாதிரி ஒரு வைராக்கியம் ஒரு வயதுன்னு வரணும். வந்தா எல்லாத்தையும் வெற்றி அடையலாம். அது வந்து அவ்வளவு மன தைரியம் வேணும். இதுல இந்த ஆன்மீகத்துல வரணும்னா நாலு பாதை இருக்கு. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. நீங்க வந்து கோயிலுக்கு குளம் சுத்தத்தெல்லாம் ஈஸியா செஞ்சிடலாம். அது வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த துன்பமும் வரப்போறதில்லை. நீங்க அழகா போயிட்டு வந்து அழகா போயிட்டு அழகா வரலாம். ஜஸ்ட் அந்த நேரத்துக்கு கோயிலுக்கு போகும்போது நிம்மதியா வீட்டுக்கு வந்து திருப்பி துன்பம் வந்து மாட்டிக்கும். ஆனா ஆன்மீகன்றது இதுல வந்து நீங்க இருக்கும்போது வந்து ஒரு துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது, அமைதி மட்டும் இருக்கும். இதை வந்து அனுபவிக்கணும். இது உபதேசம் வாங்கி நல்லா கரெக்டான பயிற்சி பண்ணா கண்டிப்பா எல்லாத்துக்குமே அமைதி கிடைக்கும். அமைதின்றது வந்து ஆர்வாரமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. இது வந்து எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இப்ப கோயிலுக்கு போறது வந்து அப்பயே ஜஸ்ட் உடனே கிடைக்கிற இன்பம், அதுக்குதான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனா இது இது வந்து லேட்டா வர்றது. ஆன்மீகன்றது வந்து இந்த அமைதின்றது வந்து ஆர்வாரமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. இது வந்து அடுத்தவங்க பார்த்தாக்க ஒரு இதாக தான் தெரியும். இது சுகமாக இருக்கிறவங்க பார்த்தா இது கஷ்டமா தான் தெரியும். அதனால வந்து அவங்க வந்து தடுக்க தான் செய்வாங்க சாமி. அதை நாம் தான் மீண்டும் ஜெயிச்சு வரணும்
நான் இப்ப வந்து இப்போ ஒரு மூணு வருஷமா கோயிலுக்கே போறதில்ல. குலதெய்வ கோயிலு எந்த போறதே கிடையாது.
சாமி. குலதெய்வம் அதாவது தெய்வம்ன்றதே எங்கிக்குது? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தான் தெய்வம் இருந்து இயக்குறான். கோயில் கட்ட சொல்றது அவன் தான், அந்த கோயிலை கும்பிட சொல்றது அவன் தான். அப்புறம் எங்க இருக்குது தெய்வம்? குல தெய்வம்ன்றத நீங்க அதாவது அரிசின்றது ஒண்ணுதான், அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிறான். இப்ப அது அதை அரிசி தோசை இட்லியா செஞ்சுக்கிறாங்க. துலக்கங்காயில என்ன பண்றான், கறியை வெட்டி போட்டு பிரியாணின்னு செய்யறான். வேற இதுல போய் தயிர் சாதம் செய்யறான், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், என்னென்ன பேர் வச்சுக்கிறான். மூளைப்பொருள்னா அரிசி தானே. அது மாதிரி சிவம்ன்றத ஒண்ணுதான். அது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி வச்சுக்கிறாங்க. அதனால கடவுள்ன்றது நமக்குள்ள நம்மள இருந்து இயக்குது. அதை அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம கடவுளோட தான் இருக்கிறோம், ஆனா கடவுள் தெரியல. அதுக்கு தான் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு கடல்ல வந்து ஒரு மீன் இருந்துச்சான், குட்டி மீன், அது சுத்தி நின்றுச்சான். ஒரு பெரிய எல்லாம் இருந்தாலும் ஒரு போட்ல போகும்போது கடல்ல இவ்வளவு தண்ணிக்குது அப்படின்னாங்களாம். அந்த மீன் காலில் விழுந்துட்டு கேட்டுச்சான், தண்ணின்றாங்க, நம்ம இங்கே தான் இருக்கிற தண்ணி கேட்டே தெரியலன்னுச்சான். தண்ணி இருக்குதே தெரியலையாம். அது போய் பெரிய மீன் கேட்டான். எல்லாம் மனுஷனுங்கெல்லாம் போனாங்க, இங்க தண்ணிக்குதுன்னு சொன்னாங்க, தண்ணியை பார்க்கணும்னு கேட்டான். அதுக்கு பெரிய மீன் சொன்னான், நீ கொஞ்ச நாள் இன்னும் பெருசாகும், நான் தண்ணியை காட்டுறேன்னுச்சான். திருப்பி கொஞ்ச நாள் போய் வச்சான் தண்ணி இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னுச்சான். அந்த மாதிரி இங்க கடவுள் நம்ம கூடவே இருக்கான், நமக்கு தெரியல. இருக்கிற ஞானிங்க குருவெல்லாம் என்ன பண்றாங்க, இரு நான் காட்டுறேன், இரு நான் காட்டுறேன், காட்டவே இல்லை. நமக்குள்ளேயே நமக்குள்ளேயே இருந்து இயக்குறான் கடவுள். அதை புரிஞ்சுக்கணும். அது வந்து அந்த பாதையில வந்து செய்யணும். செய்யல யாரு சொல்லணும் எப்படி வரும்?
அது செய்ய அதை வந்து யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஆமா, அது அதான் சொன்னேன், இது வந்து இது கடினமான பாதை, இது எல்லாத்தையும் இழக்கணும். பொண்டாட்டியா பொண்டாட்டி அது சைவ நேரத்துக்கு ஒதுக்கணும், புள்ளையா புள்ள இப்படி ஒதுக்கணும், பணமா பத்தா எல்லாமே அது அது விட்டு ஒதுக்கி நிற்கணும். இந்த புளியா மலக்குது தெரியுமா, அந்த நல்ல பழமாகறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த மேல இருக்கிற ஓடு பழம் கொட்டை மூணு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது பழுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, மேல தோடு தனியா இருக்கும், உள்ள இருக்கிற பழம் தனியா இருக்கும், கொட்டை தனியா இருக்கும். அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒட்டி நிற்கணும். ஆனா அது மாதிரி தனித்தனியா நிக்கணும், எதுலையும் ஒட்டிக்கூடாது.
மலேய மக்கள் வாழுகிறோம்.
மரணம் இல்லா ஞானியரே சரணம் சரணம் எம் குருவே. மரணம் இல்லா ஞானியரே சரணம் சரணம் எம் குருவே.
பிரம்ம ஸ்ரீயம் நித்யானந்தரால் பிறவி பயனை யாம் கண்டோம். எந்த பிறவியில் தவமிருந்தோமோ இந்த பிறவியில் உமை கண்டோம். மலேசியாவின் மக்கள் நாங்கள் தெய்வ நிலையில் உமை வைத்தோம். மலேசியாவின் மக்கள் நாங்கள் தெய்வ நிலையில் உமை வைத்தோம். மனித தெய்வமே உம்மை வணங்க மலேய மண்ணில் சிலை வைத்தோம். மனித தெய்வமே உம்மை வணங்க மலேய மண்ணில் சிலை வைத்தோம். பிரம்மஸ்ரீயம் நித்யானந்தரால் பிறவி பயனை யாம் கண்டோம். எந்த பிறவியில் தவமிருந்தோமோ இந்த பிறவியில் உமை கண்டோம்.